நாம் மாங்காயில் நிறைய ரெசிபிஸ் ட்ரை பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு எந்த மாதிரி மாங்காவும் நம்ம எடுக்கலாம். இதுக்கு புளிப்பு மாங்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
நாம் இன்றைக்கி மாங்காய் சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாங்காய் சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இட்லி, தோசை, இது ரைஸ் கூட எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சட்னி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மாங்காய் சீசன் முடிஞ்சிச்சுன்னா மாங்காவோட ரேட்டெல்லாம் அதிகமாகிடும். அதனால் சீசன் இருக்கும்போது நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி மாங்காய் சட்னி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வேறு மாதிரி நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும். இது வந்து டிஃபனுக்கு மட்டும் இல்லை, ரைஸ்க்கும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நம்ம மாங்காய் சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா செவந்து வந்ததும் நான் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 1 2 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகா வந்து இதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இது நல்லா செவந்து வந்ததும் இதுக்கப்புறம் நம்ம இஞ்சியும் பூண்டும் போடணும். நான் முன்னாடியே மாங்காய் போட்டுட்டேன். நீங்கள் இஞ்சி பூண்டு முதல்ல போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் மாங்காவும் கேரட்டும் எடுத்துக்கோங்க. இதுக்கு எவ்வளோ அளவுனா ஒரு கை நிறைய மாங்காய் அதே மாதிரி 2 கை நிறைய மாங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு கை நிறைய கேரட் எடுத்துக்கோங்க. ஒரு கை நிறைய இஞ்சி எடுத்துக்கோங்க. இதுதான் இதுக்கு அளவு. இதுக்கு 3 மிளகாய் இல்லைன்னா 4 மிளகாய் வந்து ரொம்ப சரியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். ஒரு கொட்டை அளவு புளி சேர்த்துருக்கேன். ஏன் புளி சேர்த்துருக்கேன்னா நான் எடுத்திருக்க மாங்காய் புளிப்பு மாங்காய் கிடையாது, இது கிளி மூக்கு மாங்காய். இதில் புளிப்பு கம்மியாக இருக்கிறதுனால ஒரு கொட்டை அளவுக்கு நான் புளி சேர்த்துருக்கேன். நீங்கள் புளிப்பு மாங்காய் எடுத்தீங்கன்னா புளி சேர்க்கவே வேண்டாம். இதெல்லாம் நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நாம் கடலை பருப்பு உளுந்து வறுத்தோம் இல்லையா, அது தவிர்த்து மீதி எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் ஒரு 2 நிமிஷம் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கடலை பருப்பு உளுந்து மட்டும் வறுத்துட்டு இதெல்லாம் ஒன்றா போட்டு அப்படியும் அரைக்கலாம். இது இல்லைன்னா இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி இப்படியும் அரைக்கலாம். அது ரெண்டு மாதிரி எப்படி வேணால் பண்ணலாம். எப்படி பண்ணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃபனுக்கு மட்டும் இல்லை, இது ரைஸ்க்கும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் புளிப்பு இருக்கிறதுனால இது ரைஸோடு சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல சூடான சாதத்தில் கலந்து சாப்பிடும்போது நாம் எப்போவுமே சாப்பிட்றத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் முதல் தடவை என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, என்னோடய ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸாக இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக மாங்காய் பிடிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.